ஃப்ரெண்ட்ஸ், மதுரை அண்ணா நகர்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இருந்து இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, போன டைம் வந்து லாங் அம்பர்லா டாப் ஜார்ஜெட் கலெக்ஷன்ல சூப்பரா கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறமா நான் அதிலே சொல்லியிருப்பேன் ஷால் கலெக்ஷனும் செட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றுக்கு நைட்டே வீடியோ எடுக்க வேண்டியதா, ஸோ கொஞ்சம் மழையா இருந்ததுனால நம்மளால நேற்று டைம் இல்லை. ஸோ எங்கள் ஆள் இருக்காங்க, சவுண்டு கேட்கும் என்னோட சவுண்டு மீறி. ஸோ நான் ரேட்டு சைஸு எல்லாமே அதோட சேர்த்தே சொல்லிடுறேன், நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரியலனாலும் நீங்கள் எப்பவும் போல் நம்மளோட நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதுக்கு அனுப்பிட்டு நீங்க ரேஞ்ச் என்னன்றதை கேட்டுக்கலாம். போன வீடியோக்கு சூப்பரா சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப பேர் வந்து ரிப்ளை இல்லை, நோ ரிப்ளை நோ ரிப்ளைன்னு போட்டிருந்தீங்க. போன வீடியோக்குலாம் நாங்கள் ஃபுல்லா ரிப்ளை பண்ணிட்டோம். ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ரிப்ளை இல்லைங்கிறத போன வீடியோல ஸ்டார்டிங்ல நானே சொல்லி சாரி கேட்டிருப்பேன். ஸோ அது வந்துட்டு நான் கிளியரா சொல்லிக்கிறேன். ஸோ கமெண்ட் பண்றவங்க எந்த வீடியோக்கு ரிப்ளை இல்லைங்கிறதையும் சொல்லிருங்க, ஓகேங்களா? வாங்க கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இதோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து ஷால் கலெக்ஷன் சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங்ல இருந்து வரும். செட்டு வந்து செவன் ஃபிஃப்டி டு தௌசண்ட்குள்ள வரும். நான் ஒவ்வொன்றுக்கும் ப்ரைஸ் சொல்லிடுறேன், அப்ராக்சிமேட்டாக தான் நான் சொல்றேன். ஸோ உங்களுக்கு ரேட்டு சைஸோட சொல்லிடுறேன். M to double X L size அதோட சைஸ் வரும். ப்ரைஸ் வந்து நான் முதல் சொன்ன மாதிரி தான். இதுல ப்ளஸ் சைஸ் வராது, ஃபீடிங் டாப் நம்மகிட்ட இல்லை. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆரஞ்சு அண்ட் பிங்க் கலர் காம்பினேஷன்ல இது நிறைய யூடியூபர்ஸ் அப்புறம் நிறைய சீரியல்ஸ்ல வந்து இந்த டிசைன் போட்டு பார்த்துருப்பீங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி சில்க் மெட்டீரியல்ல பேண்ட் வந்துடும், நார்மல் பலாசோ பேண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷாலோட வந்துடும். இது ஒரு சூப்பரான செட்டு. இந்த கலர் காம்பினேஷன் வந்து அவ்வளோ அழகா இருக்கும். இதோட size M to double X L. இந்த சிங்கிள் கலர் அவைலபிள். ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நல்ல டார்க் காபி கலர், பிளாக் இல்ல, அதுல வந்து ஒரு ரெட் கலர்ல பத்திக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது மெட்டீரியல் பாத்தீங்கன்னா சார்ஜெட் மெட்டீரியல் வித் லைனிங்கோட வரும். மேல இருந்து உங்களுக்கு ஆலியா கட் டைப் கொடுத்து கீழே கொஞ்சம் இறக்கம் கொடுத்தேவும் சைடு ஓப்பன் சைடு நாட்டோட வந்துடும். சென்டர்ல ஃபுல்லுமே இந்த மாதிரி ஆரி ஒர்க் டிசைனோட. இதோட பேண்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சில்க் பேண்ட் பிளைனா. அப்புறம் இதுக்கு வந்து இந்த மாதிரி ஷாலோட வந்துடும். இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட்டு. இது நம்ம ஒன் சைட் ஷாலா போடுறதுக்கும் சும்மா கழுத்தொட்டி போடுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் வரும். M to double X L size available. இது பாத்தீங்கன்னா ஒரு டார்க் லாவெண்டர் கலர், உள்ள வந்து நல்ல டார்க் லாவெண்டர் கலர், நிறைய கலர்ஸ் வர மாதிரி. இதே டிசைன்ல நம்ம அம்பர்லா டாப்ல பார்த்திருப்போம். சேம் அதே மாதிரி ஆலியா கட்டு. உங்களுக்கு வந்து இது சைடு ஓப்பன் வரும். வேணாம்னு நினைக்கிறவங்க நீங்க க்ளோஸ் பண்ணி போட்டுக்கலாம். இதோட பேண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு லைனும் செக்குடும் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பரா நல்லா நீட் லுக்ல இருக்கும். இது எல்லாமே ஒரு ஃபெஸ்டிவல் லுக்கு கொடுக்குற கலெக்ஷன்ஸ் தான். இதோட ரேட் வந்துட்டு நான் செக் பண்ணி சொல்றேன். இதோட ப்ரைஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி வரும். M to double X L size available. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் ஒரு டூ பீஸ் செட்டு. அதாவது நான் த்ரீ பீஸுங்கிறதுமே ரேட் மென்ஷன் பண்ணிடுவேன், டூ பீஸுங்கிறதுமே செட்டை சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து டூ பீஸுங்கிறது பேண்ட்டும் டாப் மட்டும் வரும். இதோடதும் same eight fifty M to double X L size. இதோட மெட்டீரியல் வந்து ரயான் மெட்டீரியல்.
இதே டிசைன்ஸ்ல நம்ம அம்பர்லா டாப்பும் பார்த்துருப்போம். இது வந்து அதுலேயும் செட் ஐட்டம். இது பாத்தீங்கன்னா நம்ம இப்ப பார்த்த அந்த பிளாக் கலர்லயும் ஒரு சூப்பரான நவாப்பழ கலர். இதோட பேண்ட்டும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க சேம் கலர்லயே. பட் அதோட டிசைன் மட்டும் மாறும். M to double X L size, அதே எயிட் ஃபிஃப்டி ப்ரைஸ். இது பாத்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங் டிசைன் மாதிரி இருக்கும். இதோட மெட்டீரியல் வந்து பியோர் காட்டன். இதுல சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது வந்து த்ரீ பீஸ் செட்டு. இந்த மாதிரி பேண்ட்டு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஷாலோட வந்துடும். இதுவுமே உங்களுக்கு three piece set, M to double X L size. இதோட செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எண்ணூறு ரூபாய். அதுவும் உங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் ஷால், அதே மாதிரி material pant, Alia cut plus இந்த மாதிரி சைடு ஓப்பன் டாப் மூணும் சேர்ந்து எண்ணூறு ரூபாய். நாலு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலர்ல சூப்பரா எல்லோ, ஆரஞ்சு, அப்புறமா பிங்க், ப்ளூ வர மாதிரி நல்லா நெக்கு கிட்ட இந்த மாதிரி ஒர்க்கு. இதுவுமே ஆலியா கட்டு சைடு ஓப்பனோட. இதோட பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைனா வந்திருக்கும். அதுக்கப்புறமா இதோட ஷால் வந்து இது எல்லாமே ஒன் சைட் ஷாலு. ஸோ நீங்கள் ரொம்ப லென்த்தாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. இந்த அளவு தான் இதோட ஷால் இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒன் சைடாக போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். M to double X L size. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வரும். நாலு சைஸ்ல அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்க் வயலட் கலர்ல இது ஃபுல்லுமே த்ரீ டி பெயிண்டிங் மாதிரி அழகா கொடுத்துருப்பாங்க. சென்டர்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்கோட இருக்கும். இதுவுமே வந்து சைடு ஓப்பன் இல்லாதது. ஒரு சில இதுல சைடு ஓப்பன் வரும், இதுல வந்து சைடு ஓப்பன் இல்லை. இதோட பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பேண்ட்லயுமே இந்த டிசைன்ல வந்து லைனிங்கோட இருக்கும். நான் ஒவ்வொருத்துக்குமே எல்லாமே ரேட்டு அதோட இது என்னவோ மென்ஷன் பண்ணியே சொல்றேன். இதுல வந்து ஷால் நல்லா லென்த்தாக கொடுத்துருப்பாங்க. M to double X L size, thousand rupees price. இது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து ஒரு லைட் பிங்க், அதுக்கு மேல நல்லா பீச் கலர்ல, அதுக்கப்புறம் இந்த மாதிரி we neck கொடுத்து ஃபுல்லுமே மிரர் ஒர்க்கு பிளஸ் எம்ப்ராய்ட் ஒர்க்கோட. இதுவுமே த்ரீ பீஸ் செட்டு தான் இந்த மாதிரி. இதுவுமே பேண்ட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா லைனிங்கோடயே வந்துரும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஷாலோட அலியா கட்டு பிளஸ் சைடு ஓப்பனோட இந்த டிசைனு. இதுவுமே சேம் தௌசண்ட் ருபீஸ். மூணு கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும். இது பாத்தீங்கன்னா சேம் நாம இப்ப பார்த்த அந்த பீச் பிங்க் கலர்லேயும் இது வந்து ஒரு grey with yellow colour combination. இதுக்குமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காட்டன், இது வந்து கொஞ்சம் சாஃப்டா இருக்கிற மெட்டீரியல் ஷாலும் அப்புறமா இந்த மாதிரி பேண்ட்டும் three piece set, same double X L size, thousand rupees price. நாம இப்ப பார்த்த எல்லோலேயே இது வந்து அதே சேம் கலர் சார்ட்ல ஒரு ப்ளூ கலர். இதோட பேண்ட் ஷால் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சேம் அதே தான், டபுள் எக்ஸ்எல் சைஸ் மட்டும் ஆயிரம் ரூபாய் இதோட ரேட். இது பாத்தீங்கன்னா சாண்டல்ல உள்ளுக்கு வந்து இந்த ஃப்ளாரல் டிசைன்ல மல்டி கலரா வர மாதிரி ரொம்ப ஒரு அழகான கலர் சார்ட்டு, நிறைய கலரோட. இதோட பேண்ட் பாத்தீங்கன்னா பிங்க் பேஸ்ல ஃபுல்லுமே லைன் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஷால் வந்து பேண்ட்ல வர அந்த லைனும் டாப்ல வர ஃப்ளாரலும் சேர்த்து வந்திருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா three piece set eight hundred தான். இது எல்லாமே உங்களுக்கு ஆலியா கட் கொடுத்து சைட்ல வந்து ஓப்பனோடய வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு ஆன்லைன் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க பிக் செலக்ட் பண்ணி அனுப்புறீங்களா, சைடு ஓப்பன் வரமா என்னன்றதை கூட கேட்டுக்கோங்க. ஏன்னா ஷாப் வரவங்க பார்த்து எடுப்பாங்க. ஸோ ஆன்லைன் கஸ்டமருக்காண்டி ஒரு கிளாரிட்டிக்கு சொல்றேன். இதுலயும் M to double X L size, eight hundred price.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாண்டல்லேயும் குட்டி குட்டியாக இந்த மாதிரி கொடி டிசைன் வந்த மாதிரி இதில் வந்து சாண்டலில் மட்டும் நல்ல ஜ- ஆ, இந்த மாதிரி கோல்டன் ஜரி எம்ப்ராய்ட் ஒர்க்கு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பேண்ட்டு அப்புறம் அதே டிசைனும் பேண்ட்டோட டிசைனும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு காட்டன் ஷால் இது வந்து காட்டன் ஷால் லென்த் வந்து கண்டிப்பாக ரெண்டு மீட்டர் இருக்கும் M to double XL size eight hundred price இது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு மெட்டீரியல் எனக்கு இதோட பேர் கரெக்டாக ஞாபகம் இல்லை ஆனால் இந்த ஒர்க்கு வந்து செம்மையாக கொடுத்துருக்குறாங்க ஒரு சூப்பரான டிசைன் இந்த டாப் வந்து அம்பர்லா டாப் தான் நம்ம இதோட செட்டாக போடணும்னு இல்லை இதுக்கு வந்து நம்ம இதில் இருக்கிற கலர் மேட்ச் பண்ணி வேற லெகின்ஸ் போட்டு கூட போட்டுக்கலாம் இதோட பேண்ட் வந்து இந்த மாதிரி பிளைன் பேண்ட்டு இதில் வந்து லைனிங் வரல அதுக்கப்புறமா இந்த டாப்போட மெட்டீரியல் என்னவோ அதே மெட்டீரியலில் உங்களுக்கு ஷாலும் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி இந்த கலர் சார்ட் ரொம்ப அழகா இருக்கு M to double XL size thousand hundred நான் இப்போ காமிச்சது எல்லாமே எயிட் ஹண்ட்ரட் அபோவ் தான் காமிச்சிருப்பேன் என்னடா ரேட் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி நினைக்காதீங்க எல்லாமே பிராண்டட் ஐட்டம் நல்லா இருக்கும் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே செட்டும் கொடுத்துருக்கோம் ஸோ கண்டிப்பாக டிசைன்ஸ்க்கு தகுந்த மாதிரி மாறும் இது பார்த்தீங்கன்னா சில்க் மெட்டீரியலேவும் நல்லா சிக்கன் கறி ஒர்க்கோட இந்த மாதிரி ஹக்கோபா ப்ளஸ் சிக்கன் கறி ஏன்னா உள்ள வந்து ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க நெக்குக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரவுண்ட் நெக்லேயும் இந்த சுடிதாருக்குலாம் நம்ம டிசைன் வைப்போம் இல்லைங்களா அந்த மாதிரி இது வந்து சைடு ஓப்பன் டாப்பு வித் லைனிங்கோட இந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல இருந்து டவுன் கீழே வரைக்குமே ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க சேம் கலர்ல பட் சூப்பராக இருக்கு ஸ்லீவுக்கு லைனிங் வராது இந்த மாதிரி ஒரு ஒர்க்கோட பேண்ட்டு வித் லைனிங்கோட அதுக்குமே கீழே பாட்டம்ல வந்து நல்ல எம்ப்ராய்ட் ஒர்க்கோட அது போக இந்த மாதிரி ஒரு ஷாலோட அவுட்லுக் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும் இந்த கலர் வந்து ஒரு நல்ல onion colour super colour eight hundred price M to double XL size இந்த ஒரு கலர்ல அவைலபிள் இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்ததுலேயும் சேம் காலர் பேட்டர்ன் இது வந்து இந்த மாதிரி கிராஸ் லைனா எம்ப்ராய்ட் ப்ளஸ் ஜமிக்கி ஒர்க்கோட இதுவுமே வித் லைனிங் தான் இதோட பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பேண்ட்டுக்கும் லைனிங்கோட வந்துடும் இதில் ஷால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரஷ் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க ஷால் வந்துட்டு சூப்பராக இருக்கும் M to double XL size eight fifty price இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரீன் கலரில் இந்த கான்ட்ராஸ்ட் எம்ப்ராய்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு நெக்குக்கு நல்லா நீட்டாக பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க பேண்ட் வந்து இந்த மாதிரி பிளைன் பேண்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த த்ரீ not கொடுத்துருக்காங்க அது சூப்பராக இருக்கு இது வந்து ஒரு த்ரீ பீஸ் செட்டு இதோட ஷால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ரங்கோலி டிசைனில் சூப்பராக இருக்கு இது வந்து சைடு ஓப்பன் உங்களுக்கு வித் லைனிங்கோட வந்துடும் M to double XL size eight hundred price இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஒரு ஆலிவ் க்ரீன் அப்புறமா இந்த பீச் கலர் மூணு கலர் கலந்த மாதிரி நல்ல ஹெவி ஒர்க்கோட இது எல்லாமே இந்த டிசைன் வந்து with without lining but material வந்து ஃபுல்லுமே பிராசோ முன்னாடி வந்து கொடுத்துருக்கிறது எல்லாமே உள்ளுக்கு வந்து பிராசோ டிசைன் சூப்பராக இருக்கு அதோட பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாப்போட மெட்டீரியல்லேயும் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் ஷாலோட சூப்பராக இருக்கு. Three piece set M to double X L size thousand rupees price. இது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ பீஸ் செட்டு தான். இது பேர் வந்து சராரா மாடல். என்னால் முடிஞ்சளவு நான் நீட்டாக வச்சு காமிக்கிறேன். இது வந்து ஸ்கர்ட்டு, இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு க்ராப் டாப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு ஓவர் கோட்டு, அதாவது இந்த மாதிரி இருக்கும். பட் வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கான ஒரு சூப்பரான ட்ரெண்டி கலெக்ஷன். இது வந்துட்டு போடும்போது நல்ல கிராண்ட் லுக்கு கொடுக்கும். இதில் சைஸ் வந்து எக்ஸல் மட்டும்தான் வரும். கலர்ஸ் வந்து மூணு கலர்ஸ் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்த அந்த நவாப்பழ கலர்லேயே ஒரு நல்ல ராணி பிங்க் கலர், அதுக்கப்புறமா இந்த peacock steel blue colour, peacock blue steel blue ரெண்டுமே சொல்லலாம். இதில் எக்ஸல் மட்டும் அவைலபிள். இதோட ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரம் ரூபாய், நைன் ஹண்ட்ரட் வரும். இப்போ நம்ம பார்த்ததுலயே இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஷேடு, சேம் அதே மாதிரி க்ராப் டாப்பு, அப்புறமா ஓவர் கோட்டு ப்ளஸ் இந்த மாதிரி ஸ்கர்ட்டு. இதில் வந்து சைடில் உங்களுக்கு நாட்டோடயே கொடுத்துருவாங்க, ஜிப்புமே இருக்கும், சூப்பராக இருக்கும். இது எல்லாமே சேம் நைன் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எக்ஸல். நான் முதல் காமிச்சது டார்க் கலர் ஷேடு, இது எல்லாமே லைட் கலர் ஷேடு. இப்போ நம்ம பார்த்த அந்த பேபி பிங்க்லேயே இது வந்து ஒரு நல்ல டார்க் பர்பிள் கலர் மாதிரி, அப்புறமா இது நல்ல ராமகிரிலே லைட் கலர் ஷேடு, ரெண்டுமே ரொம்ப சூப்பர் கலர்ஸு. இது பார்த்தீங்கன்னா நம்ம முத பார்த்தது எல்லாமே த்ரீ பீஸ் செட்டு. இது வந்து ஷாலோட வர லாங் அம்பர்லா டாப். இது லாங் ஷார்ட் பார்த்துக்கோங்க, நல்ல லென்த்து. மெட்டீரியல் வந்து இந்த ஜீன் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி colour chart, but pure rayon தான். இந்த இடத்துல இந்த அவுட்லைன் வந்து பைப்பிங் கொடுத்து உள்ள வந்து இந்த எல்லோ வித் ரெட் கலர்ல ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது சூப்பரா இருந்துச்சு. இதோட ஷாலுமே இந்த மாதிரி வரும். ரொம்ப அழகா நல்ல லென்த்தியான ஷால் தான். நீங்க டபுள் சைட் போட்டுக்கலாம். M to double X L size six hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாங் அம்பர்லா டாப்பு வித் ஷாலோட வர கலெக்ஷன். இதில் அம்பர்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த அளவு வரும். ஒரு சைடுக்கு நான் சொல்றேன், இதுக்கு இந்த அளவும் சேம் அதே மாதிரி இந்த அளவு சூப்பராக இருக்கும். M to double X L size available. இதுக்குமே இந்த மாதிரி ஒரு காட்டன் ஷால். இதுல வந்து கொஞ்சம் ஷால் சின்னதாக தான் இருக்கும். நாலு சைஸு எழுநூறுபா ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா pure white and pink colour combination. மேலே ஃபுல்லுமே இந்த மாதிரி அக்குபா ப்ளஸ் மிரர் ஒர்க்கோட, அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பியூர் காட்டன் ஷால், நல்ல லென்த்தியாகவும் நல்ல வெயிட்டாகவும் இருக்கும். M to double X L size same seven hundred price. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான white and olive green plus இந்த லைட் ஆரஞ்சு கலர்ல, அது நல்ல மாம்பழ கலர்னு கூட சொல்லலாம். அந்த கலரு இந்த இதுல பாருங்களேன், செம்மையா கொடுத்துருக்குறாங்க. அங்கங்க அப்படியேவும் சூப்பரா இருக்கு. நல்ல லென்த்தி ஷாலு, அதுலயே நம்ம ஒரு டாப் வச்சுக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கு. M to double X L size seven hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலர் டிசைன் தான், but fast moving. M to double X L size. இந்த மாதிரி பிங்க் எல்லோவும் ரோமர் ப்ளூவும் மிக்ஸ் ஆன மாதிரி வரும். நல்ல colour combination. M to double X L size same seven hundred price. நீங்கள் எப்போ கொடுக்குறதுமே இன்னைக்கு புதன்கிழமை ஈவினிங் இந்த வீடியோ அப்லோட் ஆகும். ஸோ அதுக்கப்புறமே ஃபுல்லாக ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஆல்ரெடி எடுத்ததுமே எல்லாமே முக்கால்வாசி எழுதிட்டாங்க, போயிட்டே தான் இருக்கு. ஸோ வேணுன்றவங்க, அதாவது பொங்கலுக்கு வேணுன்றவங்க எப்போ நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஆர்டர் கொடுங்க. முடிஞ்ச அளவு வியாழன் வெள்ளியில ஆர்டர் எடுத்தோம்னா வெள்ளி சனிக்குள்ளார உங்க கைக்கு வர மாதிரி பார்த்து செஞ்சுருவோம்.
இது பார்த்தீங்கன்னா நியூ டிசைன். இது வந்து ஒயிட்ல நல்ல பெரிய பெரிய இந்த மாதிரி கொடி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சென்டர்ல மட்டும் இந்த பீட் ஒர்க்கோட. இதோட ஷால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சாண்டல் கலர்ல இந்த மாதிரி கிரீன்ல ஃப்ளாரல் போட்டிருக்காங்க. ரெண்டே கால் மீட்டர் லென்த், நல்ல அகலமாகவும் இருக்கு. M to double X L size, six fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாக்லேட் கலர்லேயே லைட் ஷேடு, இந்த பிளாக் கலர்ல இந்த மூணு மட்டும் ஒரு பட்டன் கொடுத்து, அதுக்கப்புறம் பிளாக் கலர் எம்ப்ராய்டர் ப்ளஸ் ஜரி ஒர்க்கோட. ஸ்லீவ்ல இந்த மாதிரி லைனிங், இந்த ஷாலோட மெட்டீரியலையும் பைப்பிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளாக் கலர் ஷாலு சூப்பராக இருக்கும். M to double X L size, same seven hundred. இது பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலர்ல இதுல நம்ம அம்பர்லா டாப்ல கொடுத்துருக்கோம். இது இப்போ வந்து ஷாலோட வந்திருக்கு. சென்டர்ல மட்டும் இந்த மாதிரி ஒர்க்கோட. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ளூ ப்ளஸ் இந்த டாப்ல இருக்கிற டிசைனும் மிக்ஸ் ஆன மாதிரி ஷாலு சூப்பரா இருக்கு. அழகா இந்த ஸ்கை ப்ளூ கலர் பேண்ட் போட்டு போடுங்க, நல்ல மேட்சிங் நல்லா இருக்கும். M to double X L size, same seven hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்லியேவும் இது வந்து பிளாக் கலரும் ஒரு மாதிரி ஆஷ் கலரும் ஃப்ளாரல், சென்டர்ல மட்டும் இந்த மாதிரி ப்ளூ ஒன் ஒரு மாதிரி தேன் கலர்ல ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஆஷ் கலரும் ஒயிட் பிளாக் கலந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷாலு, செம்மையா இருக்கு design. M to double X L size, same seven hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் வித் ராமர் கிரீன் கலர்ல ஒரு நல்ல இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன் தான். இதுக்குமே ஷால் வந்து இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. M to double X L size, same seven hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ink blue plus pink colour. இது என்னோட ஃபேவரட் கூட. இதே சீன் நானும் வச்சிருக்கேன். அதனால போடும்போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஷால் கொடுத்துருவாங்க, செம்மையா இருக்கும். M to double X L size, same seven hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிராண்டான கலெக்ஷன் தான். மேலே ஃபுல்லுமே இந்த ஜமிக்கி ஒர்க்கு கிராஸா. இது வந்து குத்தெல்லாம் இல்லை, நல்லா நீட்டாக அழகா இருக்கு சூப்பரா. அது கீழே இங்க இருந்துமே உங்களுக்கு ஃப்ரில் கொடுத்து வித் லைனிங்கோட இந்த மாதிரி ஃபுல்லுமே மடிச்சு அடிச்சிருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒர்க்கோட கீழே மட்டும் இந்த மாதிரி ஒரு த்ரீ லேயர்ல லைனிங் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பா மூணு லேயர் லைனிங் இருக்கும். நல்ல அழகான கலெக்ஷன். அதுக்கு வந்து ஷால் இந்த மாதிரி இதுல ஸ்லீவ் வந்து உள்ள கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் வரும். நாலு சைஸ்ல அவைலபிளா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த எல்லா கலெக்ஷன்ஸுமே, அதாவது இந்த வீடியோல இருக்கிறது, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்ல இருக்கிறதுமே சனிக்கிழமைக்குள்ளார ஆர்டர் கொடுத்த எல்லாருக்குமே கண்டிப்பா பீஸ் வந்துடும். ஸோ அதனால நீங்க வரி பண்ணிக்க வேண்டாம். எப்பவும் போல உங்க ஆர்டர் கொடுங்க. ஃபோன் வந்துட்டு ஒரே நம்பர் தான். ஸோ அதனால எங்களால மாற்ற முடியல. ஆர்டர் கொடுக்குறவங்க அந்த நம்பருக்கு அனுப்பிட்டு நார்மல் கால் பண்ணுங்க. மற்றபடி வேற ஏதாவது என்கொயரி பண்ணணும்னா ஜிபே போடுற என்னோட நம்பர், என் ஹஸ்பண்ட் நம்பர், என் பிரதர் நம்பர், கிட்டத்தட்ட நாலு நம்பர் நாங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். அதர் டவுட்ஸுக்கு நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதாவது ஆர்டர் கொடுத்து வர லேட் ஆயிருந்தாலோ வேற ஏதாவது கேட்கணும்னாலோ, நிறைய பேர் வந்து ரிப்ளை இல்லைங்கிறீங்க. கண்டிப்பா ரிப்ளை இல்லாம இல்லை. ஒவ்வொரு வீடியோக்குமே அவ்வளோ சூப்பராக சப்போர்ட் கொடுக்குறீங்க. அதனால தான் நாங்கள் திருப்பி திருப்பி இவ்வளோ நல்லா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வீடியோ கொடுக்குறோம். எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால வெயிட் பண்ணி மெசேஜ் மெசேஜ்க்கு ரிப்ளை வரலன்னா வெயிட் பண்ணி கொஞ்சம் நார்மல் கால் பண்ணுங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் கால் பண்ணுறீங்க, அதை அவாய்ட் பண்ணிட்டு நார்மல் கால் பண்ணுங்க. இந்த வீடியோவில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிள். புதுசாக பார்க்குறவங்களுக்காண்டி சொல்கிறேன், எப்பவும் போல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டு அதே நம்பருக்கு நார்மல் கால் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஜிபே நம்பர் தருவாங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.